ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை விட புதிதாக இன்றைக்கு வந்து அமிலம், அல்டிஹைட், கீட்டோன் என்றால் என்ன, அதுதான் பார்க்க போகிறோம். Today we are going to discuss about the aldehyde, ketone and acid. இப்போ பார்க்கக்குள்ள எல்லாத்தையும் நாங்கள் லேசாக விளைய கொள்வோம். அமிலம் அமிலம் வந்து எங்களுக்கு தெரியும், C H three C O H ஒரு அமிலம், H E O H ஒரு அமிலம், அதே மாதிரி H S F அமிலம், H N O three அமிலம், பொஸ்போரிக் ஆசிட், இப்படி எல்லாம் இருக்கு. இப்போ இதை பார்ப்போம். இந்த அமிலத்தை பார்த்த வேண்டாம், இதுக்கு நார்மலாக நாங்கள் படிக்கக்கூடிய நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதை வந்து சொல்லுவோம் போமிக் அமிலம், இதை வந்து சொல்லுவோம் அசெட்டிக் அமிலம் என்று. அதோட இதுக்கு நீங்கள் சொல்லி பார்த்துருப்பீங்க மெத்தனோயிக் அமிலம், இது எதனோயிக் அமிலம் என்று. இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இதில் இந்த தாக்கம் இல்லாமல் இருக்கும். நாங்கள் அடிப்படைகளை புரிந்து கொள்ளணும் படிக்கக்குள்ள. அதுதான் எல்லோரும் புரிகிற தவறு. நாங்கள் விளங்கி படிக்க வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கேள்விக்கும் முடி அடிக்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா அமிலம் வேண்டா சி டபிள்யூஹெச் கூட்டத்தை கொண்டிருந்தால் அமிலம். இதை எழுதக்குள்ள இப்படி போடக்கூடாது, இது ஒரு டேஷ் வரும், அது ஏன்னு சொல்றேன். இப்படி எழுதக்குள்ள கா அதாவது தாக்கங்கள், அதோட பரிவு பரிவுகள், அதனுடைய பொறிமுறை கேட்பாங்க. கேட்க உடனே வந்து என்னன்னா கார்பனை போடுங்க, மேல ஒரு ஆக்சிஜன் பக்கத்தில் ஒரு ஓஹெச் என்று விளங்கிக் கொள்ளுங்க. மேலுக்கு ஒரு ஆக்சிஜன் பக்கத்தில் ஒரு ஓஹெச் ஒன்றை போடுங்க. போட்டா ஒன்று கார்பனுக்கு விலையோட நாலு வரணும், ஒட்சிஜனுக்கு விலையோட ரெண்டு, ஒன்று ரெண்டு, இந்த ஒட்சிஜனுக்கு விலையோட ரெண்டு, ஒன்று ரெண்டு. இப்போ கார்பனை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு இருக்கு, ஒன்று வேணும் நாலாக்கு. வலுவளவு ஏற்கும் அல்லது இலக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரன்களின் எண்ணிக்கைக்கு அமைவாக கார்பனுக்கு வலுவளவு நாலு. இப்போ ஒன்று ரெண்டு மூணு போனா இன்னும் ஒரு டேஷ், நாலாவது வலுவளவு ஒன்று சேர போற. அது ஹெச்ஆக இருக்கலாம், சிஹெச் த்ரீ ஆக இருக்கலாம், அல்லது சி டூ ஹெச் ஃபைவ் ஆக இருக்கலாம். எதாக இருந்தாலும் ஒரு கூட்டம் சேருது. ஆகவே இந்த சி டபிள்யூ இப்படி போடக்கூடாது, இப்படி ஒரு டேஷ், மேலுக்கு ஒரு ஆக்சிஜன் பக்கத்தில் ஒரு ஓஹெச் என்று ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இதை வந்து பார்க்கக்குள்ள இதுக்கு ஒரு ஐயூபிஓசி பேரிட்டு நாங்கள் ஏற்கனவே பார்த்தது மாதிரி ஐயூபிஎஸ்சி பேரிட்டு இருக்கு. அந்த ஐயூபிஎஸ்சி பேரிட்டில் நாங்கள் என்னன்னு சொல்கிறோம்டா ஒய்க்குன்னு சொல்லுவோம். ஒய்க் ஒய்க் ஐயூபிஎஸ்சி பேரிட்டினுடைய முடிவு ஒய்க் என்று முடியும்.
அல்லது இப்ப என் பிளஸ் ஒய்க், அதாவது ஒரு இதையில் கூட்டம் பிளஸ் ஒய்க், என்னக்குள்ள பிளஸ் நாங்கள் என் என்று எழுதணும்டா என் பிளஸ் ஒய்க் அனோயிக், ஒய்க் அல்லது அனோயிக் ரெண்டு முடியும். அப்படி பார்க்கக்குள்ள இவர் வந்து ஒரு காவனை கொண்டிருக்கார். மெத் மெத்சக ஒய்க் அமிலம், மெத்தனோயிக் அமிலம், மெத்தனோயிக் அசிட். ரெண்டு காவனை கொண்டிருக்குது. எத் எத்சக ஒய்க், எத்சக அனோயிக், எதனோயிக் அமிலம், மெத்தனோயிக் அமிலம், எதனோயிக் அமிலம், புரோப்பனோயிக் அமிலம், பியூட்டனோயிக் அமிலம் அப்படியே வரும். ஆனால் பொதுவாக சொல்லக்குள்ள கோமிக் அமிலம், அசெட்டிக் அமிலம், இது ரெண்டு முக்கியமான அமிலங்கள் கேள்விகள். இப்படி பார்க்கக்கூடிய தான் அந்த அதாவது அமிலம். ஆகவே இந்த அமிலத்தில் இந்த ஆர் என்ற இந்த டேஸில் ஒரு அல்கைல் கூட்டம் சேரலாம். அந்த அல்கைல் கூட்டம் அல்லது ஐதரசன் சேரலாம், அல்லது ஒரு சிஹெச் த்ரீ சேரலாம், அல்லது ஒரு சி டூ ஹெச் ஃபைவ் சேரலாம், ஒரு ஐதரசன் சேரலாம், ஒரு மெதைல் கூட்டம் சேரலாம், ஒரு எதைல் கூட்டம் சேரலாம், அல்லது ஒரு ஃபீனைல் கூட்டம் சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேரலாம். சி சிக்ஸ் ஹெச் ஃபைவ் சேர்த்திருந்தா, இதைத்தான் நான் சொன்னேன், phenyl C six H five சேர்ந்திருந்தா மேல ஒரு சி டபிள்யூ ஹெச். இப்போ இதை பற்றி கேள்வி வந்தால் இதை எழுத தெரியும். இதை எப்படி எழுதுவீங்க? இந்த பென்சினை போடுறீங்க, கார்பன் எழுதுறீங்க. இவிடத்தையும் ஒரு கார்பன் இருக்கு, இதில் ஒரு கார்பன், மேலுக்கு ஒரு ஆக்சிஜன், பக்கத்தில் ஒரு ஓஹெச், மேலுக்கு ஒரு ஆக்சிஜன், பக்கத்தில் ஒரு ஓஹெச், மேலுக்கு ஒரு ஆக்சிஜன், பக்கத்தில் ஒரு ஓஹெச். இப்போ இதில் என்ன கேள்வி கேட்டாலும் இதில் வந்து பொறிமுறையெல்லாம் எழுதி செய்யக்கூடியதாக இருக்குது. இது விளங்கணும். அதே மாதிரி இப்போ வந்து அல்டிஹைட்டுகள், அல்டிஹைட்டுகள் சொன்னால் சிஹெச்ஓ கூட்டம், அதாவது அல்டிஹைட் என்று சொன்னோம்னா ஹெச்சிஹெச்ஓ. இதை வந்து ஃபோம் அல்டிஹைட், ஃபோமிக் அமிலம், formaldehyde, acetaldehyde C H three C H O, formic அமிலம் ஃபோமால்டிஹைட், அசெட்டிக் அமிலம் அசெட்டல்டிஹைட். இந்த இவருடைய பேர் மெத்தனல் அல்லது ரெண்டு கார்பன் எத்சகனல் எதனல், ஃபோமிக் அஸ் ஃபோமல்டிஹைட்டு அசெட்டல்டிஹைட். அப்ப இதை வந்து ஒரு கார்பன் இருக்கிறபடியா இது ஐபிஎஸ்சி பேரிட்டின் முடியல அல் அல்லது பிளஸ் ஹெச் பிளஸ் பிளஸுக்கு எண்ட் என் பிளஸ் அல் அனல், அல் அல்லது அனல் என்று முடியும். ஆகவே ஒரு கார்பன் இருக்கு மெத்தனல், ரெண்டு கார்பன் இருக்கு எதனல், மூன்று கார்பன் இருந்தா புரோப்பனல். ஆகவே இதை எழுதக்குள்ள இந்த சிடபிள்யூஹெச் நாங்கள் எழுதி நம்ம வந்து சிடபிள்யூஹெச் இதை வந்து ஆர்சிடபிள்யூஹெச், இதை வந்து ஆர்சிஹெச்ஓ என்று எழுதலாம். R C double bond C H O R C H O. இப்படி எழுதக்குள்ள இந்த ஐதரசன், இந்த ஆர் வந்து ஐதரசனாக இருக்கலாம், அல்லது ஒரு அல்கைல் கூட்டமாக இருக்கலாம், அல்லது ஒரு சி டூ ஹெச் ஃபைவாக இருக்கலாம், அல்லது ஒரு பென்சின் வளையமாக இருக்கலாம். அப்போ இந்த சிஹெச்ஓ நான் எழுதக்குள்ள, இதே எழுதக்குள்ள சிஹெச்ஓ மேலுக்கு ஒரு ஒட்சிசன், பக்கத்தில் ஒரு ஹெச், இப்படி தான் எழுதணும். எழுதக்குள்ள ஒட்சியனுக்கு வலுவளவு ரெண்டு, இந்த ஐதரசனுக்கு வலுவளவு ஒன்று போனால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு டேஷ் சிஹெச்ஓ, அதான் ஆர் டேஷ் சிஹெச்ஓ என்று போட்டதான். இப்போ இதில் நாங்கள் பொறிமுறை எழுதி லேசாக எழுதலாம். ஆகவே மெத்தனல் எதனல் என்று பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு பென்சின் வளையத்தில் ஒரு சிஹெச்ஓ சிஹெச்ஓ கூட்டம். பென்சின் வளையம் என்ன? C six H five phenyl இங்கால சிஹெச்ஓ. இதில் என்ன கேள்வி வந்தாலும் எழுதலாம். அல்லது இதை எழுதுகிற பென்சின் வளையத்தை பென்சின் வளையத்தை போட்டோம்டா பென்சின் வளையத்தை போட்டோம்னு சொன்னால் கார்பனை போடுங்க, மேலுக்கு ஒரு ஒட்சிசன், பக்கத்தில் ஒரு ஹெச், ஒட்சிஜனுக்கு வலுவளவு ரெண்டு. ஆகவே இதுதான் வந்து சொல்கிறோம் நாங்கள் aldehyde, methanal, ethanal. This one is acid, formic acid, ethanoic acid. Methanal, ethanal, formaldehyde, acetaldehyde. அதே போல நாங்க கீட்டோனை பார்த்த வேண்டாம், கீட்டோனை வந்து பார்த்த வேண்டாம் பார்ப்போம். C H three C O C H three, இவருக்கு பேர் வந்து அசெட்டோன். இன்னும் ஒரு பேர் இருக்குது, ரெண்டு சிஹெச் த்ரீ கூட்டம் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. சிஹெச் த்ரீ கூட்டத்தை நாங்கள் மெதைல் என்னுவோம். இது மெதைல் கீட்டோன். இப்போ இந்த சிஹெச் த்ரீ மாறலாம் அல்லது மாறாம விடலாம். ஆர் சி இந்த ஒட்சைனுக்கு உள்ள ரெண்டு சி டபுள் ஒன் டோ, இப்போ இருக்கிறது ஆர் ஆர் சிஓ ஆர் ரெண்டு ஒன்று. இது இப்போ சிஹெச் த்ரீ, இது சி டூ ஹெச் ஃபைவ் ஆக இருக்கலாம். ஆகவே ஆர் சிஓ ஆர் டேஷ். அப்போ இங்கே அசட்டோன், அதாவது கீட்டோன் எடுத்தோம்டா, இதில் ஐயூபிஏசி பேரடி ஓன் அல்லது அனோன் என்று வரும்.
ஆகவே அசெட்டோன், இருமெதையில் கீட்டோன், புரப்பனோன், பியூட்டனோன் என்று வரும். ஓன், ஒய்க், அல், ஓன் என்று வருது. ஆகவே இவங்கள் அவருக்கு உள்ள இந்த C H three C O C H three இதை பற்றி அடிக்கடி கேள்வி வர்றது. இந்த சிஓ சிஹெச் த்ரீ எழுதக்குள்ள சிஹெச் த்ரீ ஒரு காமனில் மூன்று ஹைட்ரஜன், ரைட். சி ஒட்சிசன் மேலகோடு, இங்கால சி ஹெச் ஹெச் ஹெச். இப்போ எந்த கேள்வி வந்தாலும் நீங்கள் செய்யலாம், பரிமாணம் எழுதலாம், பொறிமுறை எழுதலாம், மெக்கானிசம் எழுதலாம். ஆகவே இவைகளை விளங்கினீங்கன்னா தான் பிறகு அங்கால தொடர்ச்சியாக என்ன கேள்வி வந்தாலும் நாங்கள் செய்யலாம். இது வந்து அடிக்கடி வரும். அல்லது ஒரு பென்சீன் வளையம், பென்சீன் வளையத்தில் ஒரு C double bond C H three கூட்டம் எல்லாம் கணக்கு இருக்குது. இதெல்லாம் இன்னும் கணக்கு கொடுக்கல, இதில் கதைச்சு கொண்டே போகலாம். ஆகவே அ- அ- அமிலம், அல்டிஹைட்டு, கீட்டோன்கள் இதை பற்றி நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கு வந்து இவ்வளவும் போதுமானது. ஆகவே படிக்கக்குள்ள நாங்கள் அடிப்படையிலிருந்து விளங்கி படிக்கோம். அடிப்படையிலிருந்து விளங்கி படிக்க வேண்டாம், எல்லாம் ஒழுங்கான முறையில் விளங்கிக் கொள்ளும். அதுதான் நான் இறுதியிலே நான் சொல்கிறேன். இவைகள் இன்றும் ஞாபகமாக இருக்கிறதுக்கு எனக்கு யாழ்ப்பாணத்தில் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிப்பிக்க ஜெகன் இன்றும் மறக்க முடியாதவர். கெமிஸ்ட்ரி கற்பித்த சதீஷ் என்றும் மறக்க முடியாதவர். அதே போன்று கார்மேல் பாத்திமா கல்லூரி தேசிய பாடசாலையில் கெமிஸ்ட்ரி படிப்பிக்க பாக்கிரன் டீச்சர் என்றும் மறக்க முடியாதவர் என்று கூறி விடைபெறுகின்றேன்.